Hello friends, இன்றைக்கி மிஸ்டர் தருண் கிச்சனில் சின்ன வெங்காயம் சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானோடனே அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மூணு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்குங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது கால் கப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு விழுதை நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து அரைச்சி வச்ச மூணு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க.
அடுத்து ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா நானே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இல்லைன்னா கடையில் வாங்குகிற மசாலாவை கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது அலசி வச்ச அரை கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போது மசாலா எல்லாம் சிக்கனில் சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சிக்கன் நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்குங்க. மசாலாவை நல்லா தண்ணி கூட சேர்த்து கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சிக்கன் வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலக்கி விட்டுக்குங்க.
இப்போது ஆறு முந்திரியை நல்லா நான் மத்தால இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ மல்லி இலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான சின்ன வெங்காயம் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.